தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
Sir வணக்கம்.
வணக்கம்.
Erode கிழக்கு இடைத்தேர்தலில் அதிமுக தேமுதிகவை தொடர்ந்து பாஜக கூட்டணியும் புறக்கணிச்சிருக்கு. திமுக வந்து நியாயமா தேர்தல் நடத்தாது, மக்களை வந்து பட்டியல அடைச்சு வைப்பாங்க அப்படின்ற குற்றச்சாட்டை வந்து சுமத்திருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க? திமுக ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தும் வகையில இருக்கா?
ரொம்ப வேடிக்கையாக இருக்கிறது அதிமுகவும் பாஜகவும் வைக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டு. இரண்டு பேரும் என்ன சொல்றாங்க, திமுக அரசு வந்து மக்களிடையே செல்வாக்கை இழந்து விட்டது, இல்ல ஒரு மிகப்பெரிய அவப்பெயரை பெற்றிருக்கிறது, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை அப்படின்னு சொல்லி சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். அப்போ மக்கள்கிட்ட எடுத்து சொல்றதுக்கு இதுதானே சரியான தருணம். அப்ப எதை செய்ய மறுக்கிறார்கள்? மக்களுக்கு வந்து ஒரு மக்களிடையே ஒரு மிகப்பெரிய வெறுப்பு இருக்கு அப்படின்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ப்ரூவ் பண்ணலாம் இல்லையா, அவங்க சொல்றதெல்லாம் உண்மைன்னு சொல்லிட்டு. ஸோ இதுல இருந்து என்ன தெரிகிறது அப்படின்னா, திமுகவை பொறுத்தவரை மக்களிடையே ஒரு அபரிதமான செல்வாக்கை பெற்றிருக்கக்கூடிய கட்சியாக இருக்கிறது. தமிழ்நாட்டுடைய முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து மக்கள் செல்வாக்கு பெற்ற மிகப்பெரிய தன்னிகரற்ற தலைவராக விளங்கி கொண்டிருக்கிறார் அப்படின்றதும் நான் எல்லாருக்கும் தெரிய வருகிறது. இதை வந்து இது வந்து கண்டிப்பாக அந்த இடைத்தேர்தலில் எதிரொலிக்கும். அதற்கு நம்மளால பதில் சொல்ல முடியாது என்ற காரணத்தினால பாஜகவினர் இந்த தேர்தலை வந்து புறக்கணிப்பு என்ற அந்த முடிவை எடுத்திருக்கிறாங்க. பாஜக என்ன கொடுமைன்னா, சரியான முறையில தேர்தல் நடக்காதுன்றாங்க. ஐயா, தேர்தல் ஆணையம் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு? திமுக கட்டுப்பாட்டில் இருக்கா? ஒன்றிய அரசுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. அவங்க வந்து நடவடிக்கை ஆர்கே நகர் தேர்தலில் சரியா நடக்கலன்னு சொல்லி நடவடிக்கை எடுத்தாங்க. அதே மாதிரி இங்கேயும் நடவடிக்கை எடுக்க வேண்டியதானே முடிஞ்சதுன்னா, சரியா இல்லை அப்படின்னா யாரை ஏமாற்றுற இந்த நாடகம்?
இல்ல, என்னதான் வந்து ஒன்றிய அரசு கட்டுப்பாட்டுல இருக்குன்னு சொன்னா கூட மாநில அரசு வந்து இங்க வந்து திமுக ஆட்சியில இருக்கு. ஸோ வந்து அதை தாண்டி வந்து muscle power, money power use பண்ணப்படும், மக்களுக்கு வந்து பணம் கொடுப்பாங்க, பட்டியல வந்து அடைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட வந்து திமுக பார்த்து பயப்படுறாங்க. இடைத்தேர்தல் வந்து நியாயமா நடக்காதுன்னு எல்லா எதிர்கட்சிகளும் பயப்படுறாங்கன்ற மாதிரி ஒரு சூழல் உருவாயிடுச்சு இல்ல?
இல்லைங்க, திருப்பியும் சொல்றேன், இது வந்து ஒரு அப்பட்டமான பொய்.
ம்
இந்த தேர்தலை இதுக்கு முன்னாடி அதுக்கு தான் ஆர்கே நகர் எக்ஸாம்பிளும் உங்களுக்கு சொன்னேன். ஆர்கே நகர்ல தேர்தல் சரியான முறையில் நடக்கல அப்படின்னும் பொழுது தேர்தல் ஆணையம் தேர்தலை ரத்து செய்தது. அதை மாதிரி ரத்து செய்யுங்க, சரியான முறையில் நடக்கலனா. சரியான முறையில் நடந்ததுனால தானே இதற்கு முன்னாடி நடந்த தேர்தல் சரின்னு ஒத்துக்கிடுச்சு தேர்தல் ஆணையம். இதுக்கு முன்னாடி எந்த தேர்தலையும் நிறுத்தலையா தேர்தல் ஆணையம்? நிறுத்துச்சுல தமிழ்நாட்டில்
ஓகே.
குற்றச்சாட்டுகள் எழுந்தவுடன் ஒரு பாராளுமன்ற தேர்தலே நிறுத்தி வச்சுதே, அதே மாதிரி நிறுத்தி வைங்க. இது வந்து சும்மா பொய்யான குற்றச்சாட்டுங்க. மக்கள் இந்த குற்றச்சாட்டுகளை எல்லாம் நம்ப மாட்டாங்க.
ஆனா ஒரு தர்ம சங்கடமான சூழலை திமுக ஏற்படுத்திருக்குன்ற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கே சார்.
தர்ம சங்கடமான யாருக்குங்க தர்ம சங்கடம்?
இல்ல, எல்லா கட்சிகளும் புறக்கணிக்கிறாங்கன்னா அப்ப தேர்தல் நியாயமா நடக்காது.
தேர்தலில் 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 போட்டியிட பயந்து போய் ஓடி போயிட்டு திமுகவுக்கு தர்ம சங்கடம்னா என்ன? இது என்ன வகையான ஊடக கட்டமைப்புன்னு தெரியலையே எனக்கு.
ஸோ அவங்க வந்து பயந்துட்டு தான் போயிட்டாங்க. தேர்தல் நியாயமா நடைபெறும்ன்றீங்க.
Absolutely Absolutely.
okay. நாம் தமிழர் மட்டும் கண்டெஸ்ட் பண்றாங்க. ஸோ பாஜக உங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஏற்கனவே பெரியார் சர்ச்சையும் போயிட்டு இருக்கு.
என்ன வேணா யார் வேணா கொடுக்கட்டுங்க, யார் வேணா யாருக்கு வேணா ஆதரவு கொடுக்கட்டும், திமுக அங்கே வெற்றி பெற போகிறது.
ம்,
இதுல அது எந்த கட்சி வேணா நிக்கட்டும் அங்க.
நன்றி.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.